கொடுங்கய்யா.
உனக்கு இல்லாததான் தம்பி.
ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே.
கணே இந்த வந்துட்டாங்க பாரு. உன் கத்தால வாடகைக்கு வர்றேன். இப்போ உன் கம்பு கூட்டு மசுறு அல்ல போகுது.
ஏங்க அப்படி பேசுறீங்க?
வட்ட நிலவும் ஓல எசனுக்காங்கொட்டும் கூட வந்த மலை அடி வந்த மலை போயிருச்சே எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட.
வட்ட நிலவு போல ஏசுன காங்குட்டு கூட வாடாமலே ஏ வாடாமலே பூவை போல ஏசுன காங்குட்டு கூடு போடுறா
அடே ஓனே முண்டை இங்க வாடா, உன்னை அலசிக்கிட்டு எத்துறேன்.
என்னங்க ஏங்க என்னங்க அவர் ஒரு பக்கத்து தாவிக்கிட்டு தெரியுறாப்புல.
அதே ரெண்டு நாய் தவும் போது ஒரு நாய் ஓடியா இருப்பாரு.
டாமி
தானியா
சந்தான நடையழகி எசனுக்காங்கொட்டும் கூட மருதமணி என் மணி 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 ஒன்னரை மணி இந்த மருதமணி மருதமணி
ஹே ஹே ஏ மருதமணி ஏ மருதமணி.
வா, உன் மணி அக்குறேன் வா வா.
ஆடுறா.
போலாமா போகலாமா? ஐயா நீங்க போய் நீங்க புழங்கிட்டீங்களா?
ஏன் அவர் புழங்கினதுக்கு அப்புறம் தான் நீ புழங்குவியா?
அப்படித்தானே சொன்னேன்.
சொல்லிதான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்காப்லையா?
ம், அவன் தான் முதல்ல
ஏங்க இந்த பாட்டு அவர் பாடலைங்க.
மங்கரா மச்சம் சங்கரா.
சஞ்சா
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன்
ஐயோ அஜித்குமார் கையை ஒடிச்சு போடுறாரு.
அவ ஒடிக்க நினைச்சு கவலைப்படுறாள், ஒடிச்சு சொல்லிட்டு சந்தோஷப்படுறா. ஏண்டா அவனை நம்புற ஏண்டா சுருளி முண்டை,
சுனிதா நான் கூப்பிடுறேன், அஜித்குமார் வாங்க.
அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். இருந்த வட்ட நிலம் பூவோல எசனுக்காங்கொட்டும் கூட வாட்டமல்லி வெயிலு
சப்புன்னு ஒரே இருக்குது. மூ வெயில் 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 இது வெயில் அடிக்குது. ஓ நீ
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா, உன் சந்தா கண்டல சேதி சொன்ன மாமா.
ஏ காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா.
ஓ வெரி வெரி டேஞ்சரஸ். சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு கிடந்துருச்சு. ஏய் புடிக்கிறத பிடிக்கிற, ஏன்டா புடிச்சுக்கிட்டு பிதுக்குற? ஏய் நீ ஏய்
அஜித்குமார் கோவப்படாதீங்க.
சுனிதா,
ஐயோ அஜித்குமார்
ஐயோ
இல்லாததை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
அண்ணே ரொம்ப வலிக்குது அண்ணே.
சல்லி மள்ளலு காங்கிரட்டு எங்கே இருக்கு?
சல்லி மணலு காங்கிரட்டு எங்கே இருக்கு?
பாப்பா பேர் என்ன?
உன் காலில் வந்து
ஏ நீ பாவடைய கழட்டி போடுவா போ.
இல்ல பாடே கழட்டல அவருக்கா ஒரே ஒரு ஓட்டா. ஏ நல்லா கேமரா ஷூட் பண்ணு.
அண்ணே மண்டு போடுதுண்ணே.
மண்டி ஓட்டு கிணத்தை சுத்தம் பண்ண போறேன்டா.
ஏறு என்ன பண்ண போற? படி உள்ள ராசாத்தி மச்சிருக்கே ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
அடுத்த வேலை
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
சாப்பிடா
அவரை நல்லா குத்துனதுக்கா.
போதராசா.
சோலைராஜ் நூறுரூவா வழங்கியிருக்கிறார் சோலைராஜ் அவர்கள். ஏ ஊராட்சி மன்ற தலைவர் இரநூறுவா அன்பளிப்பார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்பு வணக்கம்.
மருதமணி சிங்கக்குட்டிக்காக எம் கல்லுப்பட்டி ஊர் இளைஞர் சார்பாக நூற்றி ஒன்று நன்றி அண்ணன் சார்பாக.
ஏ பேப்பர் காரணம்
எம்ஜி அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா தாய் பாசம்.
படிடா தம்பி, நீ இருக்கும்போது நான் படிச்சாலும் தம்பி, நீ இருக்கும்போது நான் படிக்க கூடாது.
மூத்தவர்கள் சொல்லு வார்க்கு முதல் காயம்.
உன்னை எதுக்காக நம்ம குடும்பத்துல படிக்க வச்சோம்?
ஏய் நல்ல வாயில வந்துடும் மயிர்மனே. படிடா, அண்ணன் தான்டா மூத்தவன்.
ஐயோ
ஐஎம்ஏ.
ஐயோ அண்ணனுக்கு சாமி வந்துருச்சே.
இது யாருப்பா அதில்? இரு, இதில் யாரு குலசாமி பேரை போட்டு எழுதுனது? இந்த சாமி வந்துருச்சுல, வந்தது எந்த சாமிப்பா?
பிள்ளையாரப்பா,
ஆ இப்போ யாருப்பா? என்னப்பா சொல்ற?
பொறுமசாமி
பிள்ளையார் தும்பி.
தும்பி கேட்ட பேசுறாரா? உள்ள வாடா.
அண்ணே நான் கண்ணாடி போடலனே.
அப்படி இங்கிலீஷில் படினே.
ஒன் கப்ளிங் ஒன் டொங்காஸ். கப்ளிங் கப்ளிங் அண்ட் ஓஸ் தேவை. ஓஸுக்கு கப்ளிங் தேவை. இரண்டும் சேர்ந்தா டொங்காஸ் போடணும்.
ரெண்டுமே இல்லைன்னா என்னண்ணே பண்றது?
ரெண்டுமே இல்லைன்னா கை கையை கொண்டு
படிடா.
அப்பா
உவா.
முதல்ல அப்பான்னு தானே சொன்னேன். அப்பா
அப்பா உன் பாசத்துக்கு ஈடாகுமா? நீ காற்று நான் மரம், நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையா. நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாற்றுவேன்.
ஏ அவ்வளோதானா?
நீ மலை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏற்றோம் பாரி.
படிக்க வச்சிட்டேனா? படிக்க வச்சிருவேன்.
நீ யாருண்ணே?
தம்பி நூறுரூவா அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி இழந்த வணக்கம். எம்பியா? எம்பி.
வாமா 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 வல்ல இன்னா போமா.
வாமா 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 வரல என்ன போமா.
யோ
வர்ற தட்டி பார்க்குற போற, அந்த ஆள் வர்றாப்புல காலில் விழுந்துட்டு போறா. ஆ மொத்தம் யாருமே எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இரு இரு இரு, இப்ப நான் ஒரு பாட்டு ஆ தூக்கி ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
பாட்டு பாட்டு தூத்துக்குடி கொத்தனாரு.
வா தாயி, வா தாயி, வா.
தாயே
ஆ லெஃப்ட்டு.
லெஃப்ட்.
இப்போ நான் ஒரு பாட்டு, நீங்கள் ஆட்டம்.
சர்ப்பத்து கடையை திருப்புவியாம்.
ஐயோ
என்ன என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், வெடிகுண்டு வச்சிருந்தீங்கன்னா
நான் பாக்குறேன், கிழிச்சு விடுவேன், கிழிச்சு. போய் அங்கிட்டு.
ஏ
கிழிக்கிறதுக்கு தான் திருப்ப சொல்கிறேன்.
ஏய் என்ன?
ஐயா மாடு நிற்க மாட்டேங்குதுயா, முளைக்குச்சியை பிடுங்குவா.
இல்லை, நான் பாடுவதற்கு நீங்கள், நான் பாடுறதுக்கு நீங்கள் ஆடுறீங்க.
யோ யோ, முன்னாடி ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆளா?
ஏ
என்னையா நினைச்சிட்டு இருக்கியோ?
இல்லை தான், நான் உன்னை டச்சு பண்ண மாட்டேன், உன்னை டச்சு பண்ண மாட்டேன். நான் பாடுவதற்கு நீங்கள் ஆடுறீங்க.
ஓகே,
இங்கிட்டு திரும்பு
இந்த அப்படி
தம்பி மணியண்டா, பாட போறேன்.
அண்ணே பாடுண்ணே, பாடுங்கண்ணே. ஸ்டார்ட்.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ ஓ போடா, ஓ வீத்த வீத்தப்படுத்த குண்டியை கொண்டு வந்து இங்கே ஆட்டு.
அண்ணே நீ நீ பாடுண்ணே, நீ பாடுண்ணே.
நீங்க பாடுங்க.
பாடவாயா? நீங்க ஆடுறீங்களா?
ஆ
ஆ
ஆ, இதுல கொண்டாந்து என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
மூடை சரிஞ்சிருச்சுன்னா அதே முட்டு கொடுத்தேன்.
நீங்க முட்டு கொடுக்க வேணாம், நாங்களே ஆ பாடுவோமா?
ஆ பாடுங்கண்ணே,
அன்னத்தை பாத்தியா? ஏய் நல்லா ஆட்டுமா, சிமுண்டு முடதே நல்லா இருக்குல்ல.
யோ நீ பாடியா?
ஆண்டவன் ஆண்டே உனக்கு தான் சிமுண்டு முடியா அப்படியே மூட முடியா கொடுத்துருக்கானே.
அட பாடியா, இது என்னையா மோந்து பாத்துக்கிட்டே இருக்குது.
அது மோப்ப நாய் அப்படித்தான் மோந்து வாக்கும். அன்னத்தை பாத்தியா, அன்னத்தை பாத்தியா, அப்பத்தை கேட்டியா, ஏ ஏ ஏ ஏ அடாடாடாடாடா.
நான் நீர் விளாய்க்கிறவா.
அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா, பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை.
பாடுண்ணே. அண்ணே ஆசையா பாடுது, பாடட்டும்ண்ணே.
அஜித்குமார், நீங்க ஏன் கோபப்படுறீங்க? மூஞ்சி முறையெல்லாம் கருப்பாயிருச்சு அஜித்குமார்.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.